ஹாய் ஹால், எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி சம்மந்தமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வலி இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு நிறைய டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த டிப்ஸ் தான். ஸோ இது எளிய ஒரு பாட்டி வைத்தியனே சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எனக்கு டெலிவரி ஆகும்போது பார்த்து பார்த்து பண்ணாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து பையன் பிறந்தான். அப்போ எனக்கு நிறைய வந்து கஷாயம் அப்புறம் வந்து நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் உங்கள் கூட நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அரிசி தண்ணி. ஸோ சாதம் கொதித்து அதை நம்ம வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து அந்த தண்ணியை வந்து மிதமான சூட்டில் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியோட பட்டர் வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இல்லைன்னா நெய். ஸோ இது ரெண்டுத்தில் எதனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிதமான சூட்டில் இதை நீங்கள் குடிக்கணும். இதை நீங்கள் எட்டாம் மாதம் ஸ்டார்ட் ஆன நாள்லேருந்தே குடிக்கலாம். இதை வந்து ஆஃப்டர்நூனுக்கு முன்னாடி, மதியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. மதியம் சாப்பாடு சூடாக வடிப்பீங்க இல்லையா, அந்த கஞ்சி தண்ணியோட வெண்ணெய் பட்டர் சேர்த்து மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. இது வந்து நம்ம நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. இது எங்கள் பாட்டி எனக்கு இப்போவும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அதனால தான் இதை நான் சொல்கிறேன். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரக தண்ணிங்க. சீரக தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெக்னென்ட் ஆன நாள்லேருந்தே நம்ம வந்து சீரக தண்ணி வந்து எடுத்துக்கணும். சீரகத்தை நல்லா வறுத்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா ப்ரெக்னன்சி டைம்லேருந்து நிறைய உப்புலாம் சாப்பிடாதீங்க, உப்பு வந்து அளவாகவே எடுத்துக்கோங்க. இந்த சீரக தண்ணி எதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம்னா, ப்ரெக்னன்சி டைமில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜீரண கோளாறு வரும், ஒரு மாதிரி நெஞ்செரிச்சல் இருக்கும், வயிறு வலி, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஜீரக தண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளம் எதுவுமே வராது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரக தண்ணியை நீங்கள் டெய்லியுமே குடிச்சிட்டு வரலாம். ப்ரெக்னன்சி ஸ்டார்ட் பண்ண டேலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, சோம்பு வந்து லைட்டாக ஒரு கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இது கூட பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க வேணாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்து இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இது கொதிக்கும் போதே நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்க்கக்கூடாது. நல்லா அந்த சோம்பு தண்ணி கொதிச்சு மிதமான சூட்டில் இருக்கும்போது விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு இதை நீங்கள் குடிச்சிட்டு வரணும். இதை நீங்கள் எட்டாவது மாதத்துலேருந்தே நீங்கள் பண்ணலாம். வாரத்தில் ரெண்டு வேளை இல்லைனா ஒரு வேளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் பண்ணுறது மூலியமாக நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ குழந்தை பெற்றுக்கும் போது உங்களுக்கு நிறைய வலியுமே இருக்காது, எங்கள் பாட்டி தான் சொன்னாங்க.
சீரக தண்ணி, சோம்பு தண்ணி இது நீங்கள் டெய்லியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். பட் வந்து சோம்பு தண்ணி மட்டும் எட்டாம் மாதத்துலேருந்து எடுத்துக்கோங்க. சீரக தண்ணி வந்து நீங்கள் ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் ஆன டேலேருந்தே உங்களுக்கு வந்து ஜீரண கோளாறு பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த டைம் மட்டும் நீங்கள் வந்து சீரக தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அதை கண்டினியூஸாகவே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஏன்னா ப்ரெக்னென்சி ஸ்டார்ட் பண்ண டேலேருந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கு வந்து ஜீரக தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வயிற்று வலியை வந்து போக்கும். நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எட்டாம் மாதம் ஸ்டார்ட் பண்ண டேலேருந்தே வந்து நல்லா நடக்க ஆரம்பிக்கணும். நல்லா நடக்க நடக்க தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்களில் வந்து இந்த இடம்லாம் விரிவு கொடுக்க ஆரம்பிக்கும். நிறைய வாக்கிங் போங்க. அதாவது ஒரு கா ஈவினிங் டைமில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்குமே நடங்க. நடக்க நடக்கிறது அவ்வளோ நல்லது. ஏன்னா எங்கள் பாட்டி வந்து அடிக்கடி நட நட நடந்தா சொல்லிக்கினே இருப்பாங்க. பட் நமக்கு வெயிட் கொஞ்சம் வயிற்றுல அதிகமாகும் போது நம்மளால் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் நம்ம பாப்பாக்காக கண்டிப்பாக நம்ம நடக்கணும். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா மாடிப்படி வந்து ஏறி ஏறி இறங்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வாட்டி எட்டாம் மாதம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபிஃப்த்து மந்த்லேருந்து நீங்கள் நல்லா வாக்கிங்லாம் போகலாம். ஆனால் எக்ஸசைஸ் ரொம்ப வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. எட்டாம் மாதம் ஸ்டார்ட் பண்ண டேலேருந்து பார்த்தீங்கன்னா படி வந்து ஏறி ஏறி இறங்குங்க. நீங்கள் வந்து அப்படியே இப்படி இப்படி போய் போய் ஏறி இறங்கக்கூடாது. படியை பிடிச்சிட்டு மேலே அப்படியே ஏறி ஏறி அப்படியே இறங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுங்கள், டக் வாக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான எக்ஸசைஸ்லாம் வந்து நீங்கள் கூகுளில் பார்த்து இதை நீங்கள் பண்ணுங்கள். எட்டாம் மாதத்துலேருந்தே இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். எட்டாம் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அதிகமாக வெள்ளைப்போக்கு பிரச்சனை இருக்கும். அதாவது வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குங்க. ஸோ அது வந்து நார்மல் தான். ரொம்ப அதிகமாக எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். பட் நம்ம இந்த டைமில் வந்து கஷாயம்லாம் நிறைய எடுத்துக்கணும். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா கஷாயம்லாம் பாட்டிலாம் போட்டு கொடுப்பாங்க எனக்கு. கஷாயம் எதுக்கு நம்ம குடிக்கிறோம்னா, நம்ம எட்டாம் மாதம் ஸ்டார்ட் பண்ண டேலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கால் வந்து நீர் தேங்க ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி கால் வீங்க ஆரம்பிக்கும். அந்த டைம் கஷாயம், அதாவது தனியா கஷாயம் இந்த மாதிரிலாம் போட்டு கொடுப்பாங்க. அந்த கஷாயம்லாம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. அந்த கஷாயத்தில் கண்டினியூஸாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நல்லா நடக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் எட்டாம் மாதத்துலேருந்தே வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் நிறைய செய்ய ஆரம்பிக்கலாம். ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காராதீங்க, கொஞ்சம் நடங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு உட்காருங்க. மெயினாக வந்து சேரில் உட்காரதை எட்டாம் மாதத்துலேருந்து தவிர்க்கிறது தான் நல்லது. கீழே சப்பாங்கால் போட்டு கீழேயே உட்காருங்க, உட்காந்து எழுந்துக்கோங்க. உட்காந்து உட்காந்து எழுந்துக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பட் நமக்கு பாப்பா வெயிட் ஏற ஏற நம்மளால உட்காந்து எழுந்துக்கிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சேர்ல உட்காருவீங்க. ஆனால் சேர் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் டெலிவரி ஆகணும்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால உட்காந்து உட்காந்து எழுந்துக்கங்க. ஸோ கீழே உட்காந்துட்டு சப்பங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க, அப்படியே எழுந்துக்கோங்க.
சேரில் உட்காரதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கும். ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுங்கள். நம்ம உட்காந்து உட்காந்து எழுந்துக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பு கா எலும்பு வந்து விரிவு கொடுக்க ஆரம்பிக்கும். நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு டாக்டரே சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து தூங்கும் போது பார்த்தீங்கன்னா மல்லாந்து படுக்கிறது வந்து தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அஞ்சாம் மாதத்துக்கு மேலேயே இது நீங்கள் தவிர்க்கணும். மல்லாந்து நமக்கு வந்து தூக்கத்தில் தெரியாது, மல்லாந்து படுப்போம். பட் என்னன்னா எட்டாம் மாதம் ஸ்டார்ட் ஆன டேலேருந்து மல்லாந்து படுக்காதீங்க. லெஃப்ட் சைடு படுக்கணும், ரைட் சைடு படுக்கணும். பட் ரைட் சைடு படுக்கிறது கூட மோஸ்ட்லி நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு மட்டும்தான் படுக்கணும். அதுதான் ப்ரெக்னன்சி இருக்கிறவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து குழந்தைக்கான பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து போகாதுன்றாங்க ரைட் சைடு படுக்கும்போது. அதனால வந்து லெஃப்ட் சைடு படுக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து படுக்கிறோன்னா அப்படியே திரும்பி லெஃப்ட்டு ரைட்டுன்னு படுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் ரைட் ரைட் சைடு படுக்கிறீங்கன்னா எழுந்து உட்காந்துட்டு அப்புறமா திரும்பி லெஃப்ட் சைடு படுங்க. ஸோ அப்படியே திரும்பி திரும்பி படுக்கும்போது குழந்தைக்கு வந்து கொடி சுற்ற ஆரம்பிச்சிரும். மெயினாக நார்மல் டெலிவரி ஆகாமல் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து குழந்தைக்கு சொடி கொடி சுற்றிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி கொடி சுற்றிடுச்சுன்னா நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு சான்சஸ் கிடையாது, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுப்பாங்க. அதனால தூங்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க. படுக்கிறீங்கன்னா எழுந்து உக்காந்து படுங்க. அப்படியே மல்லாந்து படுத்துட்டு இப்படி படுக்கிறது அப்படி படுக்கிறதுன்னு வந்து நம்ம எயித்து மந்த்லேருந்து அதை தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இந்த எயித்து மந்த்து கிட்ட வந்துட்டாலே நமக்கு வந்து பயம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஐயோ டெலிவரி வரப்போது பெயின் எப்படி இருக்குமே அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் இந்த பெயின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்காது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பெயின் இருக்கும், அப்புறம் வந்து ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அந்த ரிலாக்ஸ் ஆகிற டைம் தான் நமக்கு உயிரே வரும். அப்புறம் ஃபைவ் மினிட்ஸில் திடீர்னு பெயின் வர ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அந்த டைம் பிடிச்சிட்டு நம்ம நிற்கணும். ஏன்னா நம்மளால் நிற்கவே முடியாது, அப்படியே உட்காந்துக்கலாமான்ற மாதிரி இருக்கும் அந்த பெயின். ஸோ மோஸ்ட்லி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு அப்படி தான் இருந்துச்சு. தொடர்ந்து பெயின் கிடையாது. ஃபைவ் மினிட்ஸ் பெயின் வந்துட்டு விட்டுட்டு அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் பெயின் வர ஆரம்பிச்சுது. எனக்கு நைட்டெல்லாம் பெயின் வந்து காலையில் தான் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ரெண்டு மணிக்கு பாப்பா பிறந்தான். ஸோ இப்படி தான் உங்களுக்கு டெலிவரி பெயின் இருக்கும். மோஸ்ட்லி நார்மல் டெலிவரி வர்றதுக்கு நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணணும். ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு டெலிவரி ஆகும்போது பிபி அதிகமாச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை. அதனால் ஹெச்பி லெவலும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வச்சுக்கோங்க. டென் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கணும். அதை விட கம்மியாக இருந்தாலும் பிளட்டு ஏற்றி தான் உங்களுக்கு வந்து டெலிவரி பார்ப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகும். இதை தவிர்த்து நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், நம்ம நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு சில விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதில் வந்து ஆல் இன்ட்ர ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். Thank you so much. Bye.